ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை 2649, இரண்டாம் விலை 2563. சேகோ முதல் விலை 3289, இரண்டாம் விலை 3259. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் 2600இல் ஒரு லாட், 2500இல் 6 லாட், 2400இல் நோ சேல்ஸ். சேகோ 3200இல் 4 லாட், 3100இல் 3 லாட், 3000இல் no sales. Kattukottai point rate. Karumandurai 280, Pachaimalai 260, Thailand 270, Mulluvadi 250. இன்று விலையில் 10 ரூபாய் குறைவு. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, தாய்லாந்து 270, முள்ளுவாடி 250. இன்று விலையில் 10 ரூபாய் குறைவு. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, தாய்லாந்து 270, முள்ளுவாடி 250. இன்று விலையில் 10 ரூபாய் குறைவு. சேலம் பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, தாய்லாந்து 270, முள்ளுவாடி 250. இன்று விலையில் 10 ரூபாய் குறைவு. மல்லூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை 275, பச்சைமலை 255, தாய்லாந்து 265, முள்ளுவாடி 245. இன்று விலையில் 10 ரூபாய் குறைவு.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.